இந்தியாவில் சூரிய ஒளி மின்சார ஒப்பந்தங்களில் பல்லாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் ஊழல் செய்து சிக்கியுள்ள தொழிலதிபர் அதானி வசமாக தற்போது சிக்கியிருக்கிறார். அவரின் அப்பட்டமான ஊழல் மற்றும் லஞ்சம் வழங்கியது தொடர்பாக அதானியின் குட்டு வெளிப்பட்டிருக்கும் நிலையில் இது குறித்த சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என இந்தியாவில் அதானிக்கு எதிரான வலுவான எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. அமெரிக்காவின் பாதுகாப்பு, அயலுறவு மற்றும் ஊழல் தடுப்பு சட்டங்களை மீறி முதலீட்டாளர்களை சுமார் 6,300 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி செய்ததோடு மட்டுமின்றி இதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு 2,029 கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அதானி நிறுவனம் கையும் களவுமாக பிடிபட்டிருப்பதாக ஆதாரங்களோடு அமெரிக்க நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சூரிய ஒளி மின்சார விநியோக ஒப்பந்தங்களை அடுத்த 20 ஆண்டுகளுக்கு பெறுவதற்காகவும் அதன் மூலமாக கிடைக்க இருக்கும் 16,800 கோடி ரூபாய் அளவுக்கு கிடைக்கும் லாப பலனுக்காக அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தது, அது மட்டுமின்றி சட்டங்களை மீறி முறைகேடாக மூலதனத்தை திரட்டியது உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் அதானி குழுமத்தின் தலைவராக இருக்கும் கௌதம் அதானி, அவரது மருமகன் சாகர் அதானி உள்ளிட்ட பலர் இந்த முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளதாக உலகம் முழுவதும் செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்காக அதானி குழுமமானது தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தியுள்ளன. இந்திய பிரதமர் மோடி அரசின் நிர்பந்தத்தினால் அதானி நிறுவனங்களில் முதலீடு செய்திருந்த LIC நிறுவனம் இதன் மூலம் 12,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதேபோல் SBI, bank of India உள்பட பல வங்கிகளும் இந்த நஷ்டத்தை சந்தித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தற்போது உலகம் முழுவதும் பரவியிருக்கும் நிலையில் அவர் மீதான இந்த குற்றச்சாட்டை அடுத்து பல நாடுகளும் அதானி நிறுவனத்துடனான தனது வியாபார ஒப்பந்தங்களை திரும்ப பெற்றிருக்கிறது. ஏற்கனவே சிபி விதிகளை ஏமாற்றியது, பங்குச் சந்தைகளில் தனது மதிப்பை போலித்தனமாக அதிகரித்துக் கொண்டது, மாநில மின் வாரியங்களுக்கு தரமற்ற நிலக்கரியை வழங்கி இந்திய அரசுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியது என பல்வேறு சட்டவிரோத முறைகேடுகளில் அதானி ஈடுபட்டுள்ளதாக ஏற்கனவே அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. தற்போது மீண்டும் பெரும் ஊழல் செய்து அதற்காக லஞ்சம் கொடுத்தது தொடர்பாக கௌதம் அதானி உட்பட பலர் சிக்கியுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, வழக்கம் போல் சட்ட ஓட்டைகளிலிருந்து தப்பிவிடாமல் இருக்க சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பல கட்சிகள் ஒருமித்த குரலை எழுப்பி வருகின்றனர். கௌதம் அதானி, அவரது மருமகன் உட்பட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமின்றி இந்த வழக்கினை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தி வெளிப்படையான புலன் விசாரணை நடத்த வேண்டும் என்ற கூக்குரல் அதிகரித்துள்ளது. கௌதம் அதானி மீதான அனைவரின் எதிர்ப்புக்கு இந்திய அரசு பணிந்து நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.